Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜ சோழனுடைய காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள், இதை அற்புதமாக ஆவணப்படுத்தி நூலாக வெளியிட்டவர் திரு பி எஸ் ஸ்ரீராம் அவர்கள். அதாவது இந்திய தொல்லியல் துறையின் தொல்லியல் கண்காணிப்பாளராக இருந்தவர். அவர் நம்முடைய கேள்விகளுக்கு சோழர் கால ஓவியங்களை பற்றி அந்த டாக்குமெண்டேஷன் எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற பற்றி நமக்கு சொல்லிட்டு வராரு. அவருக்கு என்னுடைய வணக்கம். இப்போது இந்த Cholamurals அப்படிங்கிற ஒரு மாபெரும் புக்கு, இதில் வந்து டோட்டலாக வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணியிருக்கீங்க. இந்த முந்தைய வீடியோவில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அது எப்படி சோழர் கால ஓவியங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. இதை தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலேருந்து ரொம்ப காலமாக வந்து அதை யாரும் ஃபோட்டோ எடுக்கலை, ப்ளஸ் வந்து அதை பற்றி ரொம்ப விரிவாக வந்து எழுதலை. முதல் முறையாக செய்தவர் இந்த பணியை, மாபெரும் பணியை செய்தவர் தாங்கள் தான். அப்போ குறிப்பாகவும் அது தஞ்சை பெரிய கோவிலுடைய ஆயிரமாவது வருஷத்தை ஒட்டி அந்த நூலும் வெளியிடப்பட்டது. அப்படிங்கும்போது இந்த டாக்குமெண்டேஷன் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து சந்திச்சீங்க? குறிப்பாக ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிங்கிறது ஈஸியான வேலை கிடையாது. ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்ப சின்ன இடம், ஓவியங்களோ பெரிய பெரிய பிரம்மாண்டமான ஓவியங்கள். இதை எப்படி பண்ணீங்க? இதை பற்றி கொஞ்சம் விளக்கணும்.
இது முக்கியமாக சொன்னால் அந்த ஒரு ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். எல்லாத்தையுமே ஆவணம் எதுக்கென்றால் உலகளவில் இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு வந்து இவைகளெல்லாம் கொண்டு செல்வது வந்து ஆவணப்படுத்தி எடுத்துக்கொண்டு செல்கிறோம். அவர்களாம் இங்கே வந்து பார்க்க முடியாது. அது ஒரு கட்டிடமாக இருக்கலாம், கோவிலாக இருக்கலாம், இல்லை ஒரு சிற்பமாக இருக்கலாம், முக்கியமாக ஓவியங்களாக இருக்கலாம். ஓவியங்கள் அழியக்கூடியவை. அதாவது ஒரு பத்து வருட காலத்திலேயே வந்து சில ஓவியங்கள் அழிஞ்சு போயிருக்கு.
ஆ,
ஸோ அதனால் வந்து ஒரு ஓவியத்தை வந்து புகைப்படத்தில் ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இது பாதுகாக்கும் முறை. அது
அந்த ஓவியமே அழிஞ்சாலும் கூட அந்த ஃபோட்டோஸ் இருக்கும்.
நான் இப்போ இப்போ புகைப்படங்களை நம்ம வந்து பாதுகாத்து வச்சுக்கணும் வச்சுக்கணும் அந்த ரெக்கார்டு நம்மக்கிட்ட இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ ஆறு பார்க்கும்போது இந்திய கலைவாளர் பார்க்கும்போது அஜந்தா வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சுவரோவிய தொகுப்பு.
ஆ
அஜந்தா ஓவியங்கள் கண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதுகளிலே கண்டுபிடிக்கப்பட்டன. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது எழுபதுகளிலிருந்து அஜந்தா ஓவியங்களை ஆவணப்படுத்த துவங்கிவிட்டார்கள்.
ஓ
புகைப்படம், புகைப்பட கருவிகள், புகைப்பட தொழில்நுட்பம் வந்ததற்கு பிறகு முக முதல் முதலாக புகைப்படங்கள் எடுக்கப்பட்டன. இதை தவிர அன்றிருந்த நிசாம் அரசர்கள் மூலமாக அந்த ஓவியங்களை ஒரு கேன்வாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மீது அதை அப்படியே தத்ரூபமாக அதை வந்து படி எடுத்திருக்காங்க.
ஓ
இந்த மாதிரி பலவித முயற்சிகளில் வந்து அஜந்தா ஓவியங்கள் ஆவணப்படுத்தப்பட்டு உலக அளவில் அதை வந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே இன்றையும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய ஓவியக்கலை அப்படிங்கிற அஜந்தா என்ற ஒரு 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 முகம், ஒரு ஒரு ஐடென்டிட்டி வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
முகம் வந்தது.
தஞ்சைபெரிய கோயில் இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய சோழகால தொகுப்புகள் வெளிச்சத்திற்கு வந்த பின்பு இதை ஆவணப்படுத்த வேண்டும். கிடைத்துவிட்டது, அனைவரும் சென்று பார்க்கிறார்கள், பார்த்தவர்களாம் தெரியும் மிகப்பெரிய ஓவிய தொகுப்பு என்று. ஆனால் அதை புகைப்படம் மூலம் ஆவணப்படுத்துவது என்பது மிக மிக கடினமான ஒரு வேலையாக இருந்திருக்கிறது நமக்கு.
ஆமாம்
எவ்வாறு என்று கேட்டால், அந்த ஓவியங்கள் ஒரு ஒரு ஓவியமும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அடிக்கு ப பதினைந்து அடி உயரமும் பத்து அடி அகலமும் இதில் ஒரு கருவினை முழுவதுமாக ஓவியமாக தீட்டியிருக்கிறார். அந்த உள்நாழி பாதை என்பது கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடியிலிருந்து ஏழு அடி வரைக்கும் தான் இருக்கிறது. இந்த உங்களுக்கு வந்து ஒரு ஓவியத்தை எதையோ ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்றால் இரண்டு முக்கியமாக இரண்டு தேவை. ஒன்று வெளிச்சம், இரண்டாவது வந்து தூரம்.
ஆமாம், ஒரு டிஸ்டன்ஸில் இருந்து ஃபோட்டோ எடுத்தால் தான் ஃபுல்லாக எடுக்க முடியும்.
ஆமாம், டிஸ்டன்ஸ் ஒன்று. எந்த ஃபோட்டோகிராஃபிக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் ஒன்று. ஃபோட்டோகிராஃபிக்கு நீங்கள் ஃபோட்டோ, அதாவது ஒரு ஓவியத்தை ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும்னா ஒரு அந்த உங்களுடைய லென்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தேவை உங்களுக்கு. இரண்டாவது வந்து தூரம் இல்லை.
மோஸ்ட் சேலஞ்சிங் ஒர்க்
ஆமாம் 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 ஆமாம். அது வந்து பினாய் பெஹல் என்ற ஒரு மிகப்பெரிய இந்தியாவினுடைய இன்றைய அளவில் சரித்திர கலாச்சார சின்னங்களை, சரித்திர சின்னங்களையும் ஓவியங்களையும் புகை எடுக்கும் புகைப்படம் எடுக்கும் மிகப்பெரிய புகைப்பட கலைஞர்கள் ஒரு முறை கேட்டபொழுது, உங்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கலாச்சார சின்னங்களிலும் கோவில்களிலும் மசூதிகளும் மிக சேலஞ்சிங், மிக கடினமான பணி எது என்று கேட்டவர் சொன்னால் வந்து Brahadeeswaratemple கோயிலில் இருக்கக்கூடிய ஓவியங்களை புகைப்படம் எடுப்பது மிக சேலஞ்சிங்.
அவரே சொல்லியிருக்காரு.
ஆம் ஆம் ஆம். ஒன்று. ரெண்டாவது என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கும் பொழுது அந்த பதினைந்து அடிக்கு பத்து அடிக்கு இருக்கக்கூடிய அந்த முழு ஓவியத்தையும் எடுக்க முடியாது.
ஓ,
ஒரு அது நீங்கள் உங்களுடைய உங்களுடைய புகைப்பட கருவி அந்த முழு ஓவியத்தினுடைய ஒரு பாகத்தைத்தான் புகைப்படம் எடுக்க முடியும். அதை நீங்கள் கொஞ்சம் சாய்ந்து எடுத்தீர்களானால் இந்த பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கிட்டக்க இருக்கக்கூடிய பொருட்கள் சின்னதாகவும் தூரத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் பெரிதாகவும் மாறிவிடும். வெளிச்சம் இல்லாத நீங்கள் வந்து செய செயற்கையான ஒரு வெளிச்சத்தை எடுக்க உபயோகப்படுத்த வேண்டும். செயற்கையான வெளிச்சம் என்றால் ஒரு ஃப்ளாஷ், அந்த காலத்தில் ஃப்ளாஷ் மட்டும்தான் இருந்தது. இந்த ஃப்ளாஷ் போடும்போது அதிக அளவில் வந்து வெளிச்சம் பட்டு அதிலிருந்து அந்த வெளிச்சத்திலிருந்து அந்த ஒரு ஒரு பக்கம் வந்து அதிக வெளிச்சமாகும், ஒரு பக்கம் வந்து மிக குறைவான வெளிச்சமாகும். இவ்வாறு இந்த ஓவியங்களை முழுமையாக ஆவணப்படுத்த முடியாததால் இந்த சோழகால ஓவியங்களின் அருமை வெளியுலகுக்கு வந்து அதிகமாக தெரியாமல் இருந்தது. இரண்டாவது, ஆய்வறிஞர்களுக்குமே அங்கு சென்று அதை நேரடியாக பார்க்கக்கூடிய ஆய்வறிஞர்களுக்கு கூட அதிகளவு தூரமும் வெளிச்சமும் இல்லாததால் எந்த ஒரு இந்த முழு ஒரு ஒரு ஓவியத்தையும் வந்து சரியாக புரிந்து கொள்ள முடியாது இருந்தது. சில இடங்களில் பார் பார்த்து விட்டார்கள், சில ஓவியங்களை பார்த்தார்கள், முக்கியமாக அதனுடைய கரு என்று தெரிந்து விட்டது. ஆனால் ஒரு அந்த ஓவியத்தில் இருக்கக்கூடிய ஒரு படத்திற்கும் ஒரு ஒரு ஃபிகருக்கும் இன்னொரு ஃபிகருக்கூடிய இன்டர்ரிலேஷன்ஷிப் கனெக்டிவிட்டி என்னன்னு தெரியாமல் ரொம்ப நிறைய இடத்துல வந்து அவங்களால வந்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ண முடியாமல் இருந்தாங்க.
கனெக்ஷன்
அதை வந்து புரிஞ்சுக்காமையும் இருந்தாங்க. இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்தது.
ப்ராப்ளம்.
ஆமாம்
இதெல்லாம் நீக்கியது உங்களுடைய பணி.
ஆமாம் இதை வந்து இதை வந்து எப்படி நீக்குவது? இப்போ வந்து அதாவது அதுக்குள்ளே செல்வதற்கு அனுமதி பொதுமக்களுக்கும் இல்லை, ஆய்வறிஞர்கள் முக்கியமானவர்களுக்கு மட்டுமே தான் அந்த இந்த கருவறையின் உள்நாழிக்குள் சென்று பார்ப்பதற்கு நாங்கள் அனுமதி அளித்து வந்தோம்.
இல்லை.
ஏன்னா அந்த அந்த ஓவியங்கள் வந்து மிக சிதிலமான ஒரு நிலையில் இருக்கின்றன, எல்லாரையும் அனுமதிக்க முடியாத இடம் இல்லாதால். ஸோ பொதுமக்களுக்கும் வந்து சென்று பார்க்க முடியாதபடி ஒரு இது. இதை சரி செய்வது எப்படி? என்னுடைய நாங்கள் ஆவணப்படுத்தும் போது எங்களுடைய முக்கியமான நோக்கம் இந்த ஓவியங்களை முழுமையாக ஆவணப்படுத்தி அதை பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதுக்கு அதுக்கு அடுத்தது தான் வந்து அதை வந்து ஆய்வு செய்தல் வந்து பார்த்தது என்ன இருக்குது, புதுசு என்ன இருக்குங்க பக்கத்து அது அடுத்தது. பட் எங்கள் நாங்கள் ஆரம்பிக்கும் போது முதல் எங்களுடைய இது வந்து இதை முழுமையாக கொண்டு வர வேண்டும். அதாவது வந்து ஒரு மனிதனை நீங்கள் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்த்தா தான் ஒரு மனிதன் வந்து அவருடைய கையை மட்டுமோ மூக்கை மட்டுமோ கால் மட்டுமோ பார்த்து நீங்கள் வந்து இவருக்கு அழகான மூக்கு இருக்குது, அழகான காது இருக்குது சொல்கிறது வந்து ஒரு முழுமையான ஒரு அது வந்து ஒரு மெய்யியல் அப்ரிசியேஷன் கிடையாது நமக்கு, இல்லையா?
நிச்சயம் கிடைக்காது.
முழுமையாக பார்க்கணும். அந்த ஓவியன் வந்து அந்த கருவினை இந்த பதினைந்து அடிக்கு பத்து அடிக்கு முழுமையாக அதை வந்து தீட்டி இருக்கு. அந்த முழுமையுடன் பார்ப்பதை தான் வந்து அது வந்து சரியான ஒரு இதுவாக இருக்க முடியுது. இது வந்து மக்களுக்கு வந்து ஒன்று உள்ளே அனு செல்வதற்கு அனுமதி இல்லை, உள்ள என்ன இருக்குது தெரியாது, ஒரு சீக்கிரட்டாக இருக்குப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
வெளியில் வந்து சொல்கிற அறிஞர்களும் வந்து முழுமையாக பார்த்து சொல்ல முடியாதபடி தான் இருந்தது. புத்தகங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த புத்தகம் வரும் ரெண்டாயிரம் வரைக்கும் அது வந்து ஒரு ஒரு பிட்டு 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 பிட்டாக தான் உங்களுக்கு வந்து போடுவாங்க.
ஓகே.
ஒரு யானையை போடுவாங்க, இல்லை ஒரு குதிரையை போடுவாங்க, அது போடுவோம், ஒரு பிட்டு பிட்டாக தான் இருக்கும், முழுமையாக எதுவுமே இருக்கலை. இது வந்து ஓவியத்தை வந்து முழுமையாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் நாங்கள் வந்து அப்பொழுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூன்று நான்காம் ஆண்டுகளில் இதை நாங்கள் வந்து இந்திய தொல்லியல் துறையிலிருந்து யோசனை செய்தோம், எப்படிப்பா எடுத்துகிட்டு வரோம். அப்போ வந்து இந்த டிஜிட்டல் கேமரா அப்படிங்கிறது வந்து உள்ளே வந்தது. எங்களுடைய குழு இது ஒரு முக்கியமாக இந்த ஆவணப்படுத்துதல் முக மிக மிக முக்கிய ஒரு பங்கு வகித்தவர் வந்து அப்பொழுது மிக இள வயதில் இருந்தக்கூடிய ஒரு புகைப்பட கலைஞர் தியாகராஜன் என்றவருக்கு பெயர். அவர் அந்த அந்த அதாவது நாங்கள் நாங்கள் ஒரு சூத்திரதாரி தான் அதில் எங்களுக்கு நாங்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுத்தோம். பட் அந்த அந்த நண்பர் திரு தியாகராஜன் அவர்கள் மிக அருமையாக தனது தொழில்நுட்பத்தை இதை உபயோகப்படுத்தி அதை வந்து புகைப்படம் எடுத்து அவர் தான் கொண்டு வந்தார். அவருக்கு தான் முதல் கிரெடிட் அவருக்கு தான் போகணும்.
ஓகே.
அடுத்தது தான் அப்புறமா தான் நாங்கள்லாம் நாங்கள் வந்து ஆய்வு செய்தோம், அவ்வளோதான். அவர் கொடுத்த ஒரு புகைப்படத்தை கொண்டு ஆய்வு செய்து அது புத்தகமாக கொண்டு வந்தோம்.
ஸோ அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது இதை வந்து ஒரு ஒரு கேமராவுடைய முழுமையாக ஒரே ஃப்ரேமில் வரணும், ஒரே ஃப்ரேமில் எடுக்க முடியாது.
ம்.
அப்போது அவர் அவர் என்ன சொன்னார்னா, இப்போ நமக்கு டிஜிட்டல் கேமரா அப்படிங்கிற ஒரு சர்வீஸ் இருக்குது சார், நம்ம வந்து மேலிருந்து கீழே வரைக்கும் அந்த அந்த ஓவியத்தை வந்து சிறு சிறு பகுதிகளாக எடுத்து அதை வந்து பின்பு கணினியிலிருந்து சேர்த்து கொள்ளலாம்.
ஆ. ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ஒர்க் ஆச்சு.
சேலஞ்சிங்கான ஒர்க். நாங்கள் முதல்ல இருந்து நாங்கள் வந்து டிரான்ஸ்பரன்சியில் ட்ரை பண்ணோம். இப்போல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சின்னு நிறைய பேருக்கு தெரியாது, ஃபிலிம் நெகட்டிவே தெரியாது, black and white negative, colour நெகட்டிவே தெரியாது. அதுக்கப்புறம் டிரான்ஸ்பரன்சின்னு ஒன்று இருந்தது.
ம்.
அந்த டிரான்ஸ்பரன்சி நான் யாருக்குமே தெரியாது. டிரான்ஸ்பரன்சி வந்து இன்னும் நல்லா ரிசல்ட் வரும், ஆனால் அது ரொம்ப கஷ்டமான ஒரு டெக்னாலஜி அந்த காலத்துலேயே இருந்தது. ஸோ அதில் அதுலேயும் முயற்சி முயற்சி எல்லாம் எடுத்து அதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு ஒரு அனுபவத்தை பெற்றோம். தோல்வி சொல்ல முடியாது, ஒரு அனுபவத்தை பெற்று அப்பொழுது டிஜிட்டல் கேமரா, எஸ்எல்ஆர் கேமரா வந்து முதல் முதலில் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தது. ஸோ அந்த ஒரு டிஜிட்டல் கேமராவை வைத்துக்கொண்டு மிக ரொம்ப ருடிமெண்ட்ரி, அதான் அதற்குண்டானது ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டாண்ட் ஸ்கஃபோல்டிங் போட்டு அந்தந்த இடத்துக்கு, அதாவது ஒரு படம் இருக்க அந்த ஒரு அந்த ஓவியத்தினுடைய அதே அளவு சம அளவில் சென்று அதை ஒரு ஒரு ஓவியத்தையும் நாற் முப்பத்தாறுலேருந்து நாற்பது பகுதிகளாக புகைப்படம் எடுத்து பின்பு அதை வந்து கம் கம்ப்யூ கம்ப்யூட்டரை ஒன்றா சேர்த்தோம்.
ஓவியம் ஒன்று சேர்த்து ஒரு ஓவியமாக.
அப்போ வந்து எங்ககிட்ட இருந்த கம்ப்யூட்டர் வந்து ஐநூற்றி பன்னெண்டு எம்பி மெமரி தான். அதில் வந்து ஃபோட்டோஷாப் வந்து ரன்னே ஆகாது. அதை வச்சு ரன் பண்ணி அந்த ஃபோட்டோஷாப்பில் வந்து நாங்கள் ஜாயின் பண்ணோம் அதை.
எத்தனை சிக்கல்கள்.
ஆமாம், இது எல்லாத்தையோட வந்து எங்களுடைய வந்து எங்களுடைய மானிட்டர் வந்து இப்போ இருக்க மாதிரி பெரிய பெரிய இருபத்தெட்டு இன்ச்சு, நாற்பது இன்ச்சு, ஐம்பது இன்ச்சு மானிட்டர்லாம் கிடையாது. பதினாலு இன்ச்சு சிஆர்டி மானிட்டர் தான். அதுக்கப்புறமா தான் பதினெட்டு இன்ச்சு சிஆர்டி மானிட்டர் வந்தது. அந்த சிறு மானிட்டரில் வந்து அதை பார்த்து பார்த்து சேர்க்கணும். அது அது ஒரு ஒரு படமும் இன்னொரு படமும் சரி சரிப்படுத்தப்பட்டு சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் அது வந்து எடுத்துக்கும். அது அதை வந்து சேவ் ஆகிறதுக்கு.
ஓ, அந்த காலத்து அவ்வளோதான்.
ஆமாம், அந்த ஆமாம் சேவ் ஆகணும். அதுக்குள்ளே ஒரு கரண்ட்டு கரண்ட்டு போச்சுன்னா அவ்வளோ, திருப்பி நாங்கள் வந்து பழசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி ஒரு ஓவியத்தை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நடுவில் அப்படியே ஒரு போர்ஷனை எங்களை மிஸ் பண்ணிட்டோம், விட்டுட்டோம், தெரியல எங்களுக்கு, மறந்து போயிட்டோம்.
அச்சோ. ஆ.
ஏதோ அர்ஜென்ட்லேயே எடுக்கணும். ஒரு தடவை அதாவது அந்த கோவிலில் வந்து காலையில் நாங்கள் வந்து ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு உள்ளே போனோம்னா நைட் ஒரு மணி ஆகும் ஒரு முழு ஒரு ஒரு ஓவியத்தை வந்து எடுத்து வெளியில் வரத்துக்கு. அது வரைக்கும் அதுக்குள்ளேயே தான் இருப்போம், அதை விட்டு வெளில விட்டு வெளில வரவே முடியாது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது வந்து ஒரு ப ஒரு பகுதி அப்படியே விடுபட்டு விடுது. மீண்டும் போய் அதை வந்து மேலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து பண்ண வேண்டியதாக போச்சு.
ஆ. எவ்வளோ ஒரு நேரம்
ஸோ பண்ணி இதை சேர்த்து அந்த முழு ஓவியத்தையும் ஒரே ஃப்ரேம், சிங்கிள் ஃப்ரேம், சிங்கிள் ஃபோட்டோகிராஃபில் கொண்டு வந்தோம். இதை வந்து வெளியிலேருந்து ஒரு சிறிய ஒரு மியூசியம் மாதிரி பண்ணிவிட்டு அதில் நாங்கள் வந்து எக்ஸிபிட் பண்ணோம். அது அந்த அளவில் பண்ணலை, அதோட ஒரு சின்ன அளவில் வந்து லார்ஜ் ஃபார்மேட் பிரிண்டிங் பண்ணி வச்சுட்டோம் நாங்கள். ஸோ பொதுமக்களுக்கு பார்வைக்காக வைக்கப்பட்ட பின்பு எங்களுடைய ஆய்வை தொடங்கி இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். இப்பொழுது வந்து இந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு எல்லாருக்கும் வந்து அதாவது சில வெளிநாட்டறிஞர்களுக்கெல்லாம் உள்ளே போகிறதுக்கு அனுமதி கிடையாது.
ஆமாம்.
அவங்க வந்து அந்த அந்த ஓவியத்தை வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. அதை அதை பற்றி ஆய்வுகளும் செய்ய முடியாது.
முடியாது.
இப்போ இப்போ இந்த புத்தகம் இருந்தால் டீட்டெயில் டாக்குமெண்டேஷன் இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களும் ஆய்வு செய்யலாம்.
இதுதான்.
ஸோ ஒரு ஓவியங்களை வந்து ஆவணப்படுத்தி கொடுக்கும் பொழுது தான் மற்றவர்களால் வந்து ஆய்வு செய்ய முடியும். அதுதான் எங்களுடைய முக்கிய முக்கியமாக எங்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கணும். பொதுமக்களுக்கு கொடுத்து சேர்த்த பின்பு இந்த புத்தகத்துக்காக இது வந்து நாங்கள் வந்து இது பண்ணோம். அதாவது பின்பு அதை வந்து நாங்கள் வந்து கணினியில் வைத்து பார்க்கும் பொழுது முன்பு இருந்த ஆய்வு ஆய்வு செய்தவர்கள்லாம் புரிந்து கொண்டது சில இடங்களில் வந்து தவறாக இருந்தது.
ம்.
அது அந்த தவறுகள்லாம் சரி, இது ஆக்சுவலாக அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து சொல்ல முடிந்தது. சில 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 ஓவியங்களை வந்து வேறு முறையாக நாங்கள் அதை வந்து இன்டர்பிரிட்டேஷன் பண்ணி அதை வந்து அந்த புத்தகமாக நாங்கள் போட்டிருக்கோம்.
இன்டர்பிரிட்டேஷன்
இப்போ வந்து யார் வேணும்னாலும் முழுமையாக அவங்க வீட்டினுடைய கம்ப்யூட்டர் மேலே உட்காந்து கணினியின் உட்காந்து இந்த ஓவியங்களை வந்து துல்லியமாக பார்க்கலாம்.
பார்க்கலாம். அதான் ஐயா சொன்ன, நீங்கள் சொன்ன நூல் Cholamurals உங்களுடைய பேரோட.
இது எங்களுடைய ஆமாம் ஆமாம்.
அதுதான் இந்த மக்களுக்கு சொல்ல வருகிற விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம இணையத்தில் நம்ம தேடுறோம் சோழன் ராஜராஜ சோழனுடைய உருவம் அப்படின்னு சொல்லி சிலதை தேடினா நமக்கு கிடைக்குது. ஒவ்வொரு பிட்டு பிட்டாக தனித்தனியாக சோழர்களுடைய ஓவியங்கள்லாம் அன்னைக்கு ஆவணப்படுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரு முழுசாக ஒரு பேனல் கம்ப்ளீட்டாக அதை ஃபுல்லாக ஃபோட்டோகிராஃப் எடுத்து ஐயா சொன்னது போல் அந்த இடத்த போய் நம்ம பார்த்தா தான் அந்த இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னன்னு தெரியும். ஒரு சின்ன இடம், அந்த இடத்துல எப்படி வரைஞ்சாங்க அப்படின்னே தெரியல. அதை தாண்டி ஒளியே இல்லாத, லைட்டே இல்லாத ஒரு இடத்துல போய் அங்கே வந்து ஒரு ஒரு ஓவியம் பிரம்மாண்டமாக இருக்கும். அதெல்லாம் தனித்தனியாக தனித்தனியாக வந்து ஃபோட்டோ எடுத்து, அதுவும் இன்றைக்கி இருக்கிற கேமரா கிடையாது, அன்றைக்கி இருந்த கேமரா. ஐயா சொன்னது போல் ரொம்ப கஷ்டமான ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ஒர்க்கு தான். இதை பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி நம்மளுடைய கையில் Cholamurals அப்படிங்கிற ஒரு புஸ்தகமாக நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த முதல் பகுதியே வந்து திரிபுராந்தகருடைய ஓவியம்தான். ஆக இப்படியான ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு டாக்குமெண்டேஷன் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இன்னும் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஓவியமும் என்னென்ன சொல்ல வருது. நீங்கள் சொன்னது போல் ஆரம்ப காலத்தை தனித்தனியாக அந்த ஓவியத்தை பார்த்தவங்களுக்கு முழுசாக புரிஞ்சிருக்குமான்னு தெரியாது. ஆனால் நீங்களுடைய உங்களுடைய பெரும் முயற்சிக்கு அப்புறம் ஒரு நூலாக வந்த பின்னாடி ஒட்டுமொத்தமாக ஒரு ஓவியத்தை பார்த்த பின்னாடி தான் அது கரெக்டான இன்டர்பிரிட்டேஷன் என்னன்னு கிடச்சிருக்கும். ஸோ இந்த மூன்று ஓவியங்களுடைய இன்டர்பிரிட்டேஷன் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.